உம்ரா பயணம். ஒரு செய்தி பார்த்தேன். நம் சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய வீரமங்கை இருசக்கர வாகனத்தில் சவுதி அரேபியாவிற்கு உம்ரா செல்கிறார். இன்ஷா அல்லாஹ் இவர் பயணம் வெற்றிகரமாக இருக்க துவா செய்யுங்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. பொதுவாகவே நமக்கு எல்லா வசதிகளும் இப்போ இருக்குதுங்க. அதாவது உம்ரா போகிறதுக்கோ ஹஜ்ஜு போகிறதுக்கோ ஃப்ளைட்டு, கப்பல், இப்படி பல மார்க்கங்கள் இருக்கும்போது பொதுவாகவே டூ வீலருங்கிறது ரிஸ்க்கான வேலை. டூ வீலரை நம்ம கொண்டு போகிறது, அதுவும் இவ்வளோ தூரம்லாம் கொண்டு போகிறதுங்கிறது மிகப்பெரிய ரிஸ்க்கு. அந்தளவு ரிஸ்க்லாம் எடுத்துலாம் மார்க்கம் வந்து சொல்லலை.
I got my carnet for my ride, Alhamdulillah. So you have like 5 pages and 10 pages. I have opted for 10 pages. You never know how <laughs> things are going to be.
You can travel 10 countries.
So I can travel 10 countries. So it's a very easy process, and I will just post a video about how you can get the carnet from, for Tamil Nadu people, it's even more easy. You can get it from Chennai Automobile Association itself.
It's in India.
ஒரு நபித்தோழர் வந்து தினமும் தொழுகிறாரு, தொழுகை தான் அவருக்கு. ரெண்டாவது நோன்பு, டெய்லி நோன்பு வைக்கிறாரு, பொண்டாட்டி எல்லாம் பார்க்குறதுலாம் இல்லை, சரியாக கவனிக்கிறது இல்லை. அப்படிங்கிறப்போ அது அந்த பிரச்சனை வந்து நபிகள்கிட்ட போகுது. அப்போ நபிகள் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க அந்த நபித்தோழரை, இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, உங்கள் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது, உங்கள் உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது, உங்கள் கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது, அதனால் இதெல்லாம் தவறு, நிறுத்திங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நோன்பு வைங்க உங்களுக்கு ஆசை இருந்தால், ஆனால் மனைவியை கவனிக்கிறதை விட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு தடவை வெயில் நின்றுக்கிட்டு தொழுகிறாரு. அப்போ நபிகள் நாயகம் பார்த்துட்டு, ஏன் நிழல் இருக்கிறப்ப ஏன் வெயில் நின்று தொழுகிறாரு அப்படின்றாக்க, இல்லை அவர் அந்த மாதிரி நேர்ச்சி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னாக்க, அதெல்லாம் தவறு, அவர் உள்ளே வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நிழலில் வந்து நின்று தொழ சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மார்க்கத்தை கடுமையாக்கி விடாதீங்க, மக்களை வெருண்டோடு சென்றுடாதீங்க, இலகுவாக மார்க்கத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதனால் இதை பார்த்துட்டு இப்படிலாம் மார்க்கம் சொல்லியிருக்குதோ அப்படின்னு பல பேர் தவறாக எண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த சகோதரியுடைய எண்ணங்கள் நல்லதாக இருக்கலாம், நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உம்ரா செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கலாம். ஆனால் இதில் வந்து ரிஸ்க்லாம் வந்து ஒரு பெண்ணு வந்து இந்த அளவு போகிறதுங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. அதை வந்து நல்லா பார்த்துங்க. மற்றவர்களுக்கெல்லாம் இது வந்து கடமை, இப்படிலாம் கடமைலாம் கிடையாது. உம்ரா ஹஜ்ஜெலாம் வந்து இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து பண்ணணுங்கிறதுலாம் மார்க்கம் சொல்லலை. உங்கள்கிட்ட வசதி வாய்ப்புகள் இருந்துச்சுனாக்கா அது கடைசி டைம் அது. ஏன்னா எல்லா சேஃப்டிகளோடு தான் நம்ம போகணும் முடிஞ்சு இது மாதிரிலாம் ரிஸ்க் எடுத்துலாம் போக சொல்லி மார்க்கம் சொல்லலை. அதை நம்ம வந்து மற்றவர்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த பதிவை நம்ம இடுறோம். அதனால் இதை வந்து கவனத்தில் வச்சுங்க. இது வந்து மார்க்கம் இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. அந்த சகோதரி அவரோட விருப்பத்தில் செய்கிறார், அவ்வளோதான். அடுத்து ஆப்பிரிக்காவில் உள்ள மொரித்தானியாவில் உள்ள ஒரு பள்ளிவாசலை தான் நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் காலத்தில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன், அதாவது அந்த காலத்தில் நமக்கு மஸ்ஜிதுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணியிருப்போம்ல, அது இன்றைக்கும் வந்து மொரித்தானியாவில் இருக்குது. ஏன்னா அந்த மக்கள் வந்து கொஞ்சம் வறுமையில் தானே இருக்கிறாங்க. அதனால் வந்து கீழே வந்து மணல் உள்ளது தான், டைல்ஸ்லாம் போடப்படலை. அதை வந்து நம்ம பார்க்குறோம். ரொம்ப அதாவது எளிமையாக கட்டப்பட்டிருக்குது. இது மாதிரி தான் இருக்கும் நபிகள் காலத்தில். அதாவது நபிகள் நாயகம் வந்து இந்த ஈச்சம் நார்களில் தான் தூங்கி அவங்க கட்டிலில் தூங்குவாங்களாம். அப்போது வந்து இது மாதிரி தான் மணல் பரப்பி மேலே வந்து பேரித்த மரம் அந்த மட்டைகள் இருக்குல்ல, அதை வச்சு கூரை வைவாங்க. இப்போ நபிகள் வந்து தூங்கும்போது அந்த முதுகு பக்கத்தில் அந்த அடையாளங்கள்லாம் இருக்கும். அப்போ ஒரு நபித்தோழர் பார்த்துட்டு அழுதுகிட்டே கேட்குறாப்புல, நீங்கள் வந்து இத்தனை நாடுகளுக்கு சக்கரவர்த்தியாக இருக்கிறீங்க, அவன் மற்ற நாடுகள்லாம் அந்த ஹெர்குலிஸ் இந்த மாதிரி மன்னர்கள்லாம் போய் பார்க்குறோம், எவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறாங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, நான் வந்து மறுமையை நம்பி வாழக்கூடியவன். இம்மையில் வந்து எவ்வளோ சிரமம் எடுத்துக்கிறோமோ அதற்கு நமக்கு மறுமையில் நமக்கு வெற்றி இருக்குது. இது தேவையில்லாத அவசியம் இல்லாத செலவுகள் நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு நபிகள் நாயகம் அவ்வளோ சிக்கனமாக வாழ்ந்துட்டு போனதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ நம்ம பள்ளிகள்லாம் நம்ம பார்க்குறோம், ஃபுல்லாக டைல்ஸு, எங்கே பார்த்தாலும் ஏசி, அவ்வளோ உள்ள நுழைஞ்சாக்கே ஒரு சொற்குளத்தில் நுழையிற மாதிரி இருக்கும் சில பள்ளிகளில் போய் நுழையும் போது. ஆனாலும் தொழுகிறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் என்னென்னமோ வேலைகள்லாம் பண்ணுவோம். ஆனால் 5 வேளை தொழுகிறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்காது, பள்ளிக்கு வர்றதுக்கு நேரம் கிடைக்காது. ஆனால் இந்த மக்கள்கிட்டலாம் பாருங்கள், இந்த மக்கள்கிட்ட உள்ள ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஆர்வத்தை பாருங்கள். எவ்வளவு வறுமை இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுறதுல அவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க. அதை பாருங்கள், பள்ளிக்கு கீழே வந்து வெறும் மணல் தான், மேலே வந்து அந்த பேரித்தம் மரங்கள் அதை வச்சு மேலே வந்து ஒரு கூரை வேஞ்சிருக்கிறாங்க. கீழே வந்து மண்ணால் ஆன அந்த இடங்கள். இப்போ கூட ஒரு சில மஸ்ஜிதுகள்லாம் இங்கே பார்க்குறோம், புராதன சின்னங்களாக அதை வந்து ரியாத்தெல்லாம் பார்க்கலாம். நம்ம உள்ளே போனீங்கன்னா ஏசிலாம் தேவையில்லை, அந்தளவு குளு குளு குளுன்னு இருக்கும். அந்த மாதிரியான இடங்கள்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதாவது அதெல்லாம் இடிக்காமல் அதை அப்படியே வச்சுருக்குறாங்க. புராதன சின்னங்கள்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவில் பல இடங்களில் நம்ம ரியாத்துலேயும் பார்க்கலாம். அதனால் அது அன்றைய கால மக்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கிறதுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நமக்கு ஒரு எக்ஸாம்பிள். இதெல்லாம் நம்ம ஒரு படிப்பினை நம்ம பெறணும் கண்டிப்பாக.